உள்ளூர் செய்தி முதல் சர்வதேச செய்தி வரை உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் news Tamil dot com உடன்.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
ஐயா, நான் போரூர் ஐயா கோயிலேருந்து பேசுகிறேன். ஏன்னா வருஷம் வருஷம் ஜனவரி மாதம் மக்களுக்கு நான் புடவை எப்பயுமே வழங்குறது உண்டு. நான் இப்போ இந்த வருஷம் என்ன நினச்சி, இந்த வருஷம் அரிசி, பருப்பு, மளிகை சாமான் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆயிரம் பேருக்கு கொடுத்தேன். இந்த எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு பொது சேவை மக்களுக்காக இந்த அரிசி பருப்பு கொடுத்தா கொஞ்சம் பசி ஆறுறதுக்காக மக்களுக்காக நான் எல்லா மக்களும் அண்ணன், அக்கா, தங்கச்சி, அண்ணன் தம்பிக்கு மாட்டி மாறி நான் கொடுத்த வழிச்சி வேறு எதுவும் தரல, தப்பாக எடுத்துக்காதீங்க. இது பொது சேவை. இது வருஷம் வருஷம் நான் எப்பயும் பண்ணுறது தான். இன்றைக்கி வந்து நான் அரிசி பருப்பு மளிகை சாமான் கொடுத்து மக்களுக்கு பண்ணேன். அதேமாதிரி பிரியா மேடம் வந்தாங்க. எந்த மக்கள் ஏதாவது ஒன்று போனால் உதவி செய்கிறா பிறந்தா மரமுமாக இருந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுறாங்க. அதேமாதிரி சில சில கோவிலில் கொண்டு போய் அன்னதானம் போடுறாங்க. இன்றைக்கும் பண்ணுறாங்க, அன்னதானம் போடுறாங்க. சில மக்கள் வீட்டில் வந்து ஆ கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு வராங்க. அவங்களுக்கு அரிசி பருப்பெல்லாம் கொடுக்குறாங்க. இன்றைக்கி அவங்க மரமுமாக பப்ளிசிட்டி ஆக்குறது இல்லை. அவங்க வந்து பப்ளிசிட்டி ஆக்காமல் மரமுமாக வர்ற மக்களுக்கு அவங்களால முடிஞ்ச உதவியை இன்னும் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க ஒழிச்சு அவங்க விடுறது இல்லை. யாருக்காவது ஒரு கஷ்டம்னா என்னம்மா வேணும், என்ன பண்ணணும், உனக்கு ஒரு உதவி வேணுமா சொல்லு, அந்த இடத்துல பண்ணுறேன் அப்படின்னு உதவியும் பண்ணுறாங்க. கஷ்டத்துக்கு ச அரிசி பருப்பு இல்லையா அவங்களுக்கு அதையும் உதவி பண்ணுறாங்க. உடம்பு சரியில்லையா காசு இல்லையா அதுவும் அவங்களால முடிஞ்ச உதவி. இந்த உதவி மர மர்மமாக பப்ளிசிட்டி இல்லாமல் மர்மமாக அந்த அம்மா வந்து மக்களுக்கு பொது சேவை நிறையா பண்ணுறாங்க. வந்து
யார் ஐயா பண்ணுறாங்க? அவங்க பேர் ஐயா?
அவங்க பேர் வந்து வளசரவாக்கம் பிரியா, வலசா பிரியா, மாநில தலைவி. அவங்க வந்து அவங்கள மாதிரி நானும் இது வரைக்கும் பார்த்தது இல்லை. எத்தனையோ பெரிய பெரிய ஆள்லாம் இருக்காங்க, எந்த உதவியும் பண்ணல. இவங்க சிம்பிளாக இருந்து தெரியாத மாதிரி மக்களுக்கெல்லாம் யாரும் தெரியாதபடிக்கே உதவி நிறையா பேர் பண்ணாங்க. சில மக்களுக்கு ரொம்ப இந்த அம்மாவை பற்றி தெரியும், சில மக்களுக்கு தெரியாது. அதனால் நிறையா அவங்களுக்கு உதவி, நிறையா மக்களுக்கு அவங்களுக்கு உதவி பண்ணுறாங்க. இதேமாரி மகளிர் தலைவர் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எது செய்கிறாங்க என்னென்னு இன்னும் இது வரைக்கும் எனக்கு தெரியலை. ஆனால் இவங்க வந்து நிறையா மக்களுக்கு பொது சேவை நிறையா அவங்க பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரி மகளிர் தலைவரில் இருந்து பிரியா வந்து செய்கிற மாதிரி இது வரைக்கும் நான் யாரும் என்னை பார்த்ததில்லை. நிறையா பேர் இருக்காங்க. இந்த சேவை மாதிரி யாரும் பண்ணுறதை நான் பார்த்ததே இல்லை. ஆனால் ஒரு கைக்கு தரது ஒரு கைக்கு தெரியாது. அந்த அளவுக்கு கொடுத்துட்டு வளர்ந்துட்டு பேர் வாங்கி நல்லா பேர் வாங்கியிருக்காங்க. நானும் கொஞ்ச நாளாக ரெண்டு மூணு அஞ்சு வருஷமாக போயிட்டு இருக்கிறேன். போனால் அந்த அளவுக்கு நான் பார்த்துக்க நிறையா பேரை போனால் ஆஃபீஸுக்கு போனால் பத்து பேர் அஞ்சு பேர் இருக்காங்க. அவங்க முன்னாடியே தருவாங்க. அவங்க அவங்க ஏதாவது தர மாதிரி இருந்தால் எப்போ கொஞ்ச நேரம் வெளியே உட்கார பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க தரது எனக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி அவங்க அந்த மாதிரிலாம் கொடுத்து விட்றாங்க. நான் நிறைய பேரை பார்த்துருக்குறேன். இந்த அம்மா வந்து மற்றவங்க மாதிரி இல்லை. இவங்க மக்களுக்கு செய்யணுன்னே ஒரு நான் எப்படி அண்ணன் மக்களுக்கு சேவை பண்ணுறேனோ அதேமாதிரி அந்த அம்மாவும் ஒரு கடவுள் இறைவன் அவர் அந்த அம்மா கையில் இருந்து தான் அந்த அம்மாவும் மக்களை செய்ய வைக்கிறாங்க ஒழிச்சு அந்த அம்மா விட்டா தெய்வ சக்தி இருந்து தான் அந்த மாதிரி மக்களுக்கு உதவி நிறைய பேர் பண்ணிட்டு வராங்க. இந்த வளசரவாக்கம் பிரியா, வலசா பிரியா மாநில தலைவி.
இது போன்ற நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் தமிழ் டாட் காம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் தமிழ் டாட் காம் உடன்.